ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மல்லிகை வளர்ப்பு பற்றி பார்ப்போங்க. Welcome to Vasantham விளாக்ஸுங்க. மல்லிகைப்பூ நமக்கு 10 மாதமும் மாடி தோட்டத்தில் பூக்கள் நம்ம பறிச்சிட்டே இருக்கலாங்க. 10 இல்லைங்க, 12 மாதமும் பூக்கும். 1 2 கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லா மாதங்களும் பூ பூக்கக்கூடியது மல்லிகைப்பூங்க. இது ஏன்னா நம்ம மாடியில் வந்து வெயில் எப்பவுமே இருக்கும்போது கண்டிப்பாக பூக்கள் வைத்து கொண்டே தாங்க இருக்கும். அதுக்கு நம்ம மாடியெல்லாம் மல்லிகைப்பூலாம் ஈஸியாக முழங்கணக்கில் நம்ம மல்லிகைப்பூ இறக்கணும்னா நம்ம சின்ன சின்ன வேலைகள் பண்ணால் மட்டும்தாங்க நம்மளுக்கு நிறைய அறுவடை கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஜனவரிலேயே நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி ட்ரிம் பண்ணி நல்லாவே கட் பண்ணிடணுங்க. பாதிக்கு பாதி எல்லா இலையும் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா புது துளிர்கள் வச்சு நம்மளுக்கு புதுசாக பூ எடுத்து மொட்டுக்கள் வைக்குங்க. அப்போ வந்து நம்மளுக்கு அந்த செடிகளுக்கு நம்மளுக்கு தேவையான உரங்கள் கொடுக்கணும். அப்போ தான் அதுங்களுக்கு பூ பூக்கும். ஏன்னா வந்து அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு பூக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நம்ம கொடுத்துட்டே இருக்கணுங்க. இப்போ நம்ம எத்தனை வகை மல்லி வச்சுருக்கேன், என்னென்ன வகை மல்லி வச்சுருக்கேன் நான் அப்படியே சொல்லிகிட்டே நம்ம டிப்ஸும் கொஞ்சம் சொல்கிறேங்க. என்னென்ன பண்ணலான்றது நம்மளுக்கு இந்த மல்லிகைப்பூக்கு என்ன அடி உரம் மேல் உரம் கொடுத்து நம்ம நிறைய பூக்கள் வர வைக்கலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. இது ராமேஸ்வரம் மல்லிங்க. இதை வந்து நான் பெயிண்ட் பக்கெட்டில் கொஞ்சம் பெரிய தொட்டிக்கு மாற்றினேங்க. இது நல்லா பெருசு பெருசாகவும் இருக்குங்க, நல்லா நீட்டமாக இருக்கும். 2 அடுக்கு தாங்க வரும், நல்லா வாசனை அடிக்குங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச பூலாம் கொஞ்சம் நான் 2 செடியாகவும் ஆக்கிடுவேன். ரீபாட் பண்ணி இப்போ பெரிய செடியில் ஆக்கும்போது நம்மளுக்கு நிறைய பூக்கள் அறுவடை கொடுத்ததுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது தாங்க நிறைய பூத்துது இந்த சீசனில். எனக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். ஒரு 10 பூ வச்சோம்னா நம்ம தலை நிறைஞ்சா மாதிரி இருக்குங்க. அவ்வளோ பூக்கள் பூக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்ட நீட்டமாக இருக்குது. எனக்கு பிடிச்ச மல்லிகையில் ரொம்ப பிடிச்ச மல்லிகை இதுங்க. ஃபஸ்ட்டு இது சொல்லலாம். நல்லாவே இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்குங்க. கொஞ்சம் வச்சாவே போதும். நம்ம ஒரு 20 பூ வச்சோமா தலை நிறைஞ்சா மாதிரி இருக்கும். அடுத்தது குண்டு மல்லிங்க. குண்டு மல்லியில் நம்மளுக்கு தொடர்ச்சியாக பூ கொடுக்கக்கூடியது, ஈஸியான அறுவடை எடுக்கலாங்க. குண்டு மல்லியெல்லாம் நம்மளுக்கு குண்டு குண்டாக பூக்குங்க, நல்லா பெருசு பெருசாக பூக்கும். அதுவும் இதுவும் நல்ல வாசனை அடிக்கக்கூடிய. இதுவும் ஒரு 10 20 பூ வச்சோம்னா தலை நிறைஞ்சா மாதிரி இருக்குங்க. இந்த வாசனை அடிக்கக்கூடியது இந்த 2 வகைங்க. இது நல்லாவே வாசனை அடிக்குங்க. குண்டு குண்டாகவும் இருக்கும், பெருசாக அடுக்கு நிறைய வரும். இதை மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். அப்போது விரிஞ்சுதுன்னா நல்லா பெருசாக ரோஸ் மாதிரியே இருக்குங்க. அதனால் இந்த மல்லி வந்து நர்சரியில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய செடிகள்ங்க இதெல்லாம். அதுக்கப்புறம் இருவாட்சி மல்லின்றாங்க. இது இருவாட்சி மல்லி இல்லைங்க, கொஞ்சம் நீட்டமாக இருக்கும், கொஞ்சம் தலை விரிஞ்சா மாதிரி பூ பூக்குங்க. நல்லா பெருசாகவே இருக்குங்க, நல்லா பெருசாக இருக்கும். ஒரு பூ வச்சாவே அழகாக இருக்கும். ஆனால் வாசனை கொஞ்சம் கம்மி தாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு நர்சரியில் நல்லாவே கிடைக்குதுங்க. எல்லா செடியுமே கிடைக்குது. ஒரு சில செடிகள் தான் நம்ம நர்சரியில் வந்து கிடைக்காதுங்க. ஆனால் அதை கொஞ்சம் பார்த்து பார்த்து நம்ம செலக்ட் பண்ணோம். நம்ம தோட்டத்தில் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, 12லேருந்து 14 வகை மல்லி இருக்குங்க என்கிட்ட இருக்குது. இப்போ பூ இருக்கிற வரைக்கும் நான் அந்த அப்படியே காமிச்சிட்டு வரேன்.
இதுதாங்க. அந்த மாதிரி இருவாட்சி மல்லின்றாங்க. இருவாட்சி மல்லி கிடையாதுங்க. இருவாட்சி மல்லி நான் வச்சுருந்தேன், இப்போ கிடையாது. குண்டு மல்லிலாம் வந்து நான் ஒரு செடி வச்சுல ஒரு 4-5 செடி வச்சுருக்கேங்க. எப்பயுமே ஒரு செடி வச்சிட்டோம்னா அது அதோடு போயிடுது. அதனால் ஒரு நல்ல செடிகள்லாம் ஒரு 4-5 செடி நம்ம மழை காலத்தில் கட் பண்ணி கொஞ்சம் உருவாக்கி வச்சிட்டோம்னா ஒரு 4 தொட்டியில் வச்சிடலாங்க. மல்லிலாம் 15 நாள்லேயே நம்மளுக்கு பதியம் விழுந்துடும். மழை காலத்தில் கட் பண்ணி வச்சிங்கன்னா புது செடிகளை நம்ம உருவாக்கிக்கலாம். ஏன்னா மாடியிலலாம் எந்த டைமு நிறைய மழை பெஞ்சால் போயிடும், திடீர்னு ஒரு வேரழுகல் வந்துடும், எதனா ஒரு வேலை நம்மளை வந்து செடி போயிடுங்க. அது எப்படி தான் போகும்னு நம்மளுக்கே தெரியாது. இதுதான் குண்டு மல்லி. அடுத்தது ஜாதி மல்லிங்க. ஜாதி மல்லி 3-4 செடி போன வருஷம்லாம் முழ கணக்கில் பூ கொடுத்ததுங்க. நிறைய பூ கொடுத்தது. சொன்னேன் பார்த்தீங்களா, மழையில் வந்து பெரிய பெரிய செடி, நான் இவ்வளோ மாதிரி பெரிய செடியே நான் 2 செடி போயிடுச்சுங்க. ஏன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக மழை பெஞ்சதில் அது வேரழுகல் ஏதோ வந்து அது போயிடுச்சு. இப்போ வாங்கின்னு வந்து திரும்ப உற்பத்தி பண்ணிக்கிறேன். இது ஒரே ஒரு செடி பெருசாக இருக்குது. இப்போ ஒரு 2 செடி வாங்கின்னு வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம்லாம் பதியம் போட்டு புது புது செடிகள் உருவாக்கணுங்க. ஜாதிலாம் 6 மாதம் பூ கொடுக்குங்க. மல்லினா நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 நாள் முடிஞ்சு திரும்ப துளுத்து பூ வைக்கும். ஜாதி முல்லை மட்டுமே நம்ம 6லேருந்து 8 மாதம் சூப்பராக அறுவடை எடுக்கலாங்க. ஜாதி வந்து கலர் ஜாதிங்க. அது வெள்ளை ஜாதி தேடிட்டுருக்கேன், கிடைக்கலங்க. இது வந்து முல்லை செடிங்க. முல்லை வந்து சின்னதாக, கொஞ்சம் சின்னதாக பூக்கும், வாசனை அதிகமாக இருக்குங்க. முல்லைலாம் பயங்கர வாசனை அடிக்கக்கூடிய செடிங்க. இது வந்து ஒத்த மல்லி. ஐயோ, இந்த வாட்டி ஒத்தமல்லி மேலே ஒரு ஆசை வந்துடுச்சுங்க. ஏன்னா நிறைய பூக்கள் கொடுத்ததுங்க ஒத்தமல்லி. இது வந்து பெயிண்ட் பக்கெட்டியில், சின்ன பக்கெட்டியில் வச்சுருந்தேன். இது கொஞ்சம் பெருசாகிடுச்சேன்னு பெரிய தொட்டியில் இறக்கணுங்க. நல்லாவே பூக்குது. அரை முழம் முக்கால் முழத்துக்கு மேலே இந்த ஒரு செடியிலேருந்தே நிறைய பூக்கள். அதனால் நெக்ஸ்ட் டைம் அடுத்த வருஷம் நல்லா இப்போ பதியம் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் ஒரு 2-3 செடி ஆக்கிக்கணும். ஏன்னா 2-3 செடி ஆக்கிக்கணும், 2 முழம் 3 முழம் நம்ம தோட்டத்துலேயே அறுக்கலாம். அது ஒத்த மல்லிலாம் நிறைய பூக்கக்கூடிய செடிங்கங்க. அடுக்கு மல்லிலாம் கொஞ்சம் கம்மியாக தான் பூக்கும். ஒத்த மல்லிலாம் நிறைய பூக்கக்கூடியது, நல்லாவே வரும், காடு மாதிரி வரும். ஏன்னா கடையில் கிடைக்கிற மல்லி ஈஸியாக நிறைய பூக்குது கொடு பார்த்தீங்களா. அதனால் நிறைய பூக்கக்கூடிய செடிகளில் ஒத்த மல்லி. ஒத்த மல்லி எல்லோரும் வாங்கி வைங்க, நல்லாவே பூக்குது. என்கிட்ட நான் பெரிய செடியே வச்சுருந்தேன், இப்போ அது கிடையாதுங்க என்கிட்ட. இது அதுக்கு அடுத்தது ரெட்டை அடுக்கு மல்லிங்க. இது என் ஃப்ரெண்டு கொடுத்தா 2 அடுக்காக இருக்கும், நீட்டமாக இருக்கும். இது வித்தியாசமாக இருக்கும். இது கடையில் கிடைக்காதுங்க. ஏன்னா இது வந்து இதெல்லாம் ஒரு 50-60 வருஷத்தில் அவங்க மாமியார் வச்சுட்டு இருந்த பொழுது அவள் ஒரே ஒரு செடி வச்சுருந்தா, அவள்கிட்ட இருந்து பதியம் போட்டு வாங்கிட்டு வந்தேன். நல்லா நீட்டமாக இருக்கும். ரெண்டே ரெண்டு விரிப்பு, ரெண்டே ரெண்டு தாங்க விரியும். ஓரளவுக்கு வாசனை இருக்கும், ரொம்ப வாசனை இருக்காது. இதுலேயே ரெட்டை அடுக்குலேயே இன்னொரு வகை வச்சுருந்தேங்க. அது நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது இருந்தது, அது அந்த காலத்துது. அது வந்து போன வருஷம் மழையில் போயிடுச்சிங்க. அதுவும் அந்த மாதிரி முக்கியமான செடிங்கள்லாம் போயிடுது. அதனால் நம்ம 1 2 3 செடியை உருவாக்கி கட்டிங்ஸ் போட்டு எப்போயுமே நம்ம வச்சிட்டோம்னா 2-3 செடி ஒன்று போயிட்டால் கூட ஒன்று நம்ம தப்பிச்சிக்கலாம். ஏன்னா முக்கியமான செடிங்கள்லாம் அந்த மாதிரி தாங்க காப்பாற்றி வச்சுக்கணும். ஏன்னா நான் மாடியில் வச்சு அந்த மாதிரி தான் நம்மளுக்கு போயிடுது. அது என்ன ரீசன் நம்மளுக்கு சொல்லவே வர மாட்டேங்குது. முல்லைங்க, முல்லை வந்து இதை சொன்னேன் பார்த்தீங்களா, சன்ன முல்லை. சன்ன முல்லைன்னா ஒரு வெள்ளை கலராக பூ பூக்கும், நல்லாவே பூக்குங்க. இது வந்து என்கிட்ட 3-4 வருஷமாக இருக்குது. நல்லா வாசனை அடிக்குங்க, ரொம்ப நல்லா வாசனை அடிக்குங்க. பாருங்கள், இவ்வளோ தான் இருக்கும். இந்த மாதிரி பூக்கள்லாம் நம்மளுக்கு முழங்கணக்கில் கொடுக்குங்க. ஆடி மாதம்லாம் இன்னும் கொஞ்சம் மழை வந்துச்சுன்னா முழங்கணக்கும். ஏப்ரல்லே எவ்வளோ பூ பூக்குது பாருங்கள். இப்போ இந்த பூக்கள் எல்லாமே நம்மளுக்கும் நல்ல பூக்கள் குடிக்க செடியை தாங்க நான் மாடியில் வச்சுக்கிறேன். நம்ம 1-2 செடி வைக்க முடியாதுங்க. 10லேருந்து 15 பாட்டு மல்லி செடியெல்லாம் வச்சோம்னா தலை நிறைய பூக்கள் பூக்கலாம். இது வந்து பச்சை முல்லைங்க. அது வந்து வெள்ளையாக இருக்கும். இதனுடைய காம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்கும். அப்புறம் பூக்கள் நீட்ட நீட்டமாக இருக்கும், நல்ல நீட்டமாக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், நல்ல வாசனை அடிக்குங்க. சூப்பராக வருது இந்த செடி. இது வந்து ரோஸ் மல்லிங்க. ஒரே ஒரு பூவாக தான் பூக்குங்க. நல்லா ரோஜா பூ மாதிரி பூக்கும். இப்போ தான் மொட்டு வச்சுருக்கு. உங்கள் வீடியோக்கோசரம் காட்டுறேன். இது ஐடென்டிஃபை பண்ணோன்னா 3 இலைகள் வருங்க. ரோஸ் மல்லிக்கு மட்டும் 3 இலை வரும். அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி நம்ம மல்லிகைலாம் வந்து இத்தனை வகை மல்லிகை நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக நம்ம மல்லியெலாம் வளர்க்குறோம். ஐயோ, நித்திய மல்லியை விட்டுட்டோம் பாருங்க. நித்திய மல்லி எல்லார் வீட்டு மாடி தோட்டத்துலையும், ஏன்னா நித்தமும் பூ கொடுக்குங்க. ஈஸியாக கட்டிங்ஸில் வந்துருங்க. இதெல்லாம் பைசா கொடுத்து வாங்காதீங்க. ஏன்னா நித்திய மல்லி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நிறைய பார்த்திங்கன்னா நல்லா மழை காலத்தில் கட் பண்ணி வச்சாவே ஈஸியாக வந்துடும். சும்மாவே கட் பண்ணி வச்சாவே எனக்கு வந்துடுதுங்க. அது நிறைய இப்போ ஈஸியாக பூக்கும், பெருசு பெருசாக பூக்குங்க, நல்லாயிருக்கும். எப்பயுமே பூ இருக்குங்க. பூ முடிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி அந்த முடிஞ்சதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறத கட் பண்ணி விட்டோம்னா திருப்பி துளுத்து திருப்பி பூ வைக்குங்க. எப்பயுமே பூத்துக்கூடிய செடி நித்திய மல்லிங்க. இந்த மாதிரி நம்ம மாடியிலேயே அறுத்து நம்ம கட்டி பூ தலையில் வைக்கும் போதோ சாமிக்கு போடும் போதோ அவ்வளோ திருப்தி, மன நிறைவு, சந்தோஷம் எல்லாமே இருக்குங்க. இது நம்ம நிறைய பூக்கும் போது எடுத்தது. ஒரு நாள் பூ தாங்க இது. இவ்வளோ பூக்களுங்க. மல்லிலாம் நிறைய ஏறும் குறையும். ஏன்னா எப்பயுமே ஒரே மாதிரி அறுவடை கொடுக்காதுங்க. ஏன்னா மல்லிகைப்பூலாம் 4 நாள் தான் பூக்கும். ஜாதி முல்லை தான் நம்மளுக்கு நிறைய நாட்கள் 6 மாதம் 8 மாதம் தொடர்ந்து பூ கொடுக்கும். நீங்கள் எந்த மாதிரி பூக்கள் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி வாங்கி வச்சு வளர்த்து பாருங்கள். இதுக்கு நம்ம உரங்கள் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்து கழிவுகளை எடுத்துன்னு போய் செடிக்கு போட வேண்டியது. அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, கீரை, கருணக்கிழங்கு காஞ்சது, காப்பித்தூளோடது, வெங்காயத்தோல், முட்டைத்தோல், தர்பீஸ் தோல். இது ஒரே ஒரு நாள் நம்ம எங்கள் வீட்டிலேருந்து எடுத்து நான் பக்கெட்டில் கொட்டுறதுக்கோசரம் எடுத்து வச்சேன். சரி, திடீர்னு ஞாபகம் வந்து இந்த மாதிரி தண்ணி இந்த எல்லாத்தையுமே ஒரு தண்ணி கூட நான் கீழே ஊற்ற மாட்டேங்க. அரிசி கழுவுனா கழுவுன பாலில் இருக்கிற தண்ணி கூட கழுவி கொஞ்சம் ஊற்றுவேன். இந்த இட்லி மாவு மீந்தது கடைசியாக இருக்கிறது அதுவும் கழுவி கீழே சிங்கில் ஊற்றவே மாட்டேங்க. எல்லாமே அங்கே ஒரு பக்கெட்டு வச்சுருப்பேன். அதில் கொட்டி மேலே எடுத்துகிட்டு போயிட்டு செடிக்கு தாங்க நான் தண்ணியாக லிக்விட் பண்ணி ஊற்றுவேன். அதில் வெயில் காலத்தில் இந்த மாதிரி தண்ணிங்களை ஊற்றி செடியை வளர்த்து பாருங்களேன். மழை காலத்தில் தான் மழை பெஞ்சிட்டே இருக்கும். நான் வந்து நீங்கள் நம்ம 10 மாதமாக சூப்பராக நம்ம இந்த செடிகளுக்கு இந்த மாதிரி உரங்களை கொடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நான் ஒரு அண்டா வச்சுருக்கேன் இதுக்குன்னே. அதை யூஸ் பண்ணி ஒரு மாதிரி ஆன அண்டா எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சு, பெரிய அண்டாங்க இது. ஒரு பெயிண்ட் பக்கெட்டி ஒரு பக்கெட்டி தண்ணி ஊற்றுமா இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு 4 பக்கெட்டி தண்ணி பிடிச்சி இதை செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. இதை 2 நாள் புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை அரை மக்குங்க, அவ்வளோதான். தண்ணி ஊற்றாத நாள் நம்ம என்றைக்கோ அன்றைக்கி இதை கொடுங்க, அவ்வளோதாங்க. நம்ம வேறு எதுவுமே பண்ண வேணாம். எல்லா விட்டமின்ஸும் இதுலேயே மினரல்ஸ் எல்லாமே கிடச்சிடுது. நல்லாவே பூ கொடுக்கும். அதை கடலை புண்ணாக்கு ஒரு தடவை ஊற வச்சு ஒரு 3 நாள் புளிக்க வச்சு அதை கொடுங்க. எப்சம் சால்ட்டு ஒரு நாள் கொடுங்க, அவ்வளோதான். மாதத்துக்கு தேவையான ஃபுல் உரமும் நான் சொல்லிட்டேங்க. 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கொடுத்தேன். இந்த மாதிரி நீங்கள் அறுவடை மாடியில் நம்ம ஈஸியாக மல்லிகைப்பூலாம் நல்லாவே வளர்க்குறாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friend.